அனைவருக்கும் நமஸ்காரம். கிளைண்ட் நிறைய பேர் ஃபோன் பண்ணி புரட்டாசி மாதம் ஞாயிறன்று வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று சூரிய கிரகணம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. சூரிய கிரகணத்துக்கு அன்னைக்கு கர்ப்பிணிகள் வெளியில் வரலாமா வரக்கூடாதா, இந்த சூரிய கிரகணத்துக்கு எந்த நேரத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணணும், விட்டதுக்கப்புறம் எப்போ ஸ்நானம் பண்ணணும், இந்த சூரிய கிரகணத்தப்ப கிரகண தோஷ சாந்தி இருக்கா, எந்தெந்த ராசிக்காரங்க கிரகண தோஷ சாந்தி செய்யணும்லாம் கேட்குறாங்க. என்னோட கிளைண்ட் மற்றும் அனைவருக்குமான பதிவு இது. புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாலய அமாவாசை அன்று இரவு பத்து ஐம்பத்தொம்போது மணி முதல் அதிகாலை மூன்று இருபத்தொம்போது மணி வரை உத்தரம் நட்சத்திரத்தில் கேது கிரஸ்த பகுதி நேர சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இது இந்தியாவில் தெரியாது. எனவே இந்தியாவில் இருப்பவர்கள் கிரகண தோஷ சாந்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கேது கிரஸ்த பகுதி சூரிய கிரகணம் அமெரிக்கா, கனடா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் தெரியும். குறிப்பாக அமெரிக்காவில் டெக்சாஸ் பகுதியில் தெளிவாக தெரியும். எனவே இந்த பகுதியில் வாழக்கூடியவங்க கிரகண தோஷ சாந்தி செய்து கொள்வது மிகவும் நல்லது. நன்றி.